Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி தைச்ச ப்ளவுஸில் நமக்கு முன்ன பின்ன வர வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? இப்போ பிகினர்ஸ் வந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி முன்ன பின்ன வராமல் நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்ற டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பேக் பீஸ் முழுசாக முடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் நம்ம ஃபினிஷ் பண்ணி ஃபுல் ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இப்போது ஃப்ரண்ட் பீஸை நம்ம பேக் பீஸோடு வச்சு ஃப்ரண்ட் பீஸை நெக் கழுத்து பக்கம் திருப்பிட்டோம். இப்போ இந்த பீஸ் எடுத்து அப்படியே அது மேலே வைக்கிறோம். வச்சுட்டு அதோடைய எண்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து பேக் பீஸில் வந்து நம்ம நோட் பண்ணுறோம். நோட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கை வந்து ரெண்டு பக்கம் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அதைய நம்ம மடித்து தைக்க போகிறோம். மடித்து தைச்சிட்டு எப்பவும் போல் ரெண்டு டாட் பிடிச்சிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நான் அதுக்கான வீடியோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடு ஈவனாக டாட் வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் வீடியோ ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் போடுறேன், சரிங்களா? இப்போது ரெண்டு டாட்டையும் நம்ம பிடிச்சிட்டோம். இப்போது பேக் பீஸை விரித்து போட்டு நம்ம ரெண்டு பீஸையும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த சொல்யூஷன் எப்படி போடணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அக்கா நான் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், எனக்கு இந்த மிஸ்டேக் வந்திருக்குக்கா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு நீங்கள் எதை சரி பண்ணி கொடுங்க. அப்போ பிகினர்ஸ் நீங்களும் இதையெல்லாம், அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதனால தான் இந்த ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது ரெண்டும் ஈவனாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம கை வச்சு சைடு ஜாயின் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.